ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. மீன ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு ராம்ஜி சார் நமக்காக சொல்ல காத்துட்டு இருக்காங்க. வாங்க முழுசா பார்த்துடலாம்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் சார்? மீனராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி என்னெல்லாம் தரப்போகிறது அப்படின்னா சொல்லொண்ணாத நன்மைகளை தரப்போகிறது. என்னென்ன நன்மைகள் ஓப்பனிங்லேயே சொல்லிடுறேன். இந்த வருஷம் நீங்கள் தான் ராஜா. காரணம் என்ன அப்படின்னா அடுத்த ரெண்டரை வருடமும் உங்கள் காட்டில் மழை. சனி பகவான் உடலில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். உடலில் அமர்ந்த சனி பகவான் மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. புதிய முயற்சிகள், புதிய ஓடுதளம், புதிய பாதை தளம் போன்றவற்றை உண்டு பண்ணி தந்துட்டே இருப்பார் சனி பகவான். சனி பகவான் மூன்றை பார்த்து விட்டால் என்னன்னா உங்களுக்கு முயற்சிகள் வரப்போகிறது, அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். சார் யாரெல்லாம் வந்து நம்ம தோத்து போயிடுவோமோன்னு பயப்படுறாங்க யாரெல்லாம் அப்படின்னா அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா ஒர்க்கு. நிறைய ஒர்க் பண்ணாங்கன்னா தோத்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய கடன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பணம். அந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே கடன் சரியாக போக போகுதுன்னு அர்த்தம். நிறைய உடம்பு கெட்டு கெட்டு போச்சு. அப்போது உடம்பை ஆரோக்கியம் பண்ணுறதுக்கான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே வியாதி சரியாக போச்சு. எதையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வளரும். நீங்கள் நிறைய உணவை ஃபோக்கஸ் பண்ணால் தொப்பை வளரும். நிறையா புத்தகங்கள் அறிவை ஃபோக்கஸ் பண்ணினா அறிவு வளரும். எது எல்லாம் வளர்ச்சிக்குரியது தான். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், அவ்வளோதான் வித்தியாசம், அவ்வளோதான் விஷயமே. So if you if you if you started your focusing then your problems will be over, அவ்வளோதான். ஸோ சனி பகவான் உங்களுக்கு உடம்புல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டார். இனி நீங்கள் உற்று நோக்க ஆரம்பித்து விட்டீர்கள். உங்களை எது எதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள்ங்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் வந்து நீங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிட்டீங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஒன்றில் இருக்கக்கூடியவர் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் போன்றவற்றை சரி பண்ணுவார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கான திருமண யோகம். திருமண யோகம் ரொம்ப நாளாக எனக்கு கல்யாணமே ஆகலை குருஜி, என்னன்னே தெரில, எனக்கு வந்து ஒரு ஒரு எனக்கான பொண்ணுங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது, எனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதா என்று வருத்தப்பட்டிருப்பீங்க. ரொம்ப வருடமாகிறது, எனக்குன்னு எல்லாம் மேட்ச் ஆகுது, கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு காரணத்தினால திருமண யோகம் வந்து தள்ளி போகுது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் ஏழை பார்ப்பதால் உங்களுக்கு திருமண யோகம் என்பது கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆனவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள் போன்றவற்றை சனி பகவான் சரி செய்வார். ஏன்னா மூன்றாம் ராசியில் வரக்கூடிய சனி பகவான் ஏழை பார்ப்பதால் உங்களுக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்தையும் சரி பண்ணி அண்டர்ஸ்டாண்டிங் ஆக்குவார். அதுதான் சனி பகவானுடைய தனிச்சிறப்பு. அதை கரெக்டான முறையில் கரெக்டாக எப்படி என்ன தவறோ அந்த தவறை அவங்க முன்னாடி உணர்த்தி அதை சரி பண்ணுவார். அதான் சனியோட ஸ்பெஷல். ஸோ சனி பத்தை பார்க்கிறார். பத்தை பார்க்கறது தான் மீனராசிக்காரர்களுக்கான ஹைலைட். அதனால தான் இந்த ரெண்டரை வருஷமும் நீங்கள் சூப்பராக இருப்பீங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேருக்கு சனி பத்தை பார்க்கிறார். ஒருத்தருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தை பார்க்கிறார். அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு சனி பத்தை பார்க்கிறார். சனி பத்தை பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறத நீங்க இந்த ரெண்டரை வருஷம் ஃபீல் பண்ணுவீங்க. சனி உங்களுக்கு பத்தை பார்க்க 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 மாபெரும் புகழ், மாபெரும் பெயர் உலக அளவிலே, இந்த உலகத்துல இதுக்கு மேல இத்தனை பெரிய புகழ் அடைஞ்சவன் எவனுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களை புகழேணியின் உச்சத்திற்கே கொண்டு சேர்த்து விடுவார். அதுதான் காரணம். அப்ப அரசியல்வாதியா இருக்கேன் சார், நான் என் ஏரியால வந்து நான் ஒரு இதாக மாதிரி கவுன்சிலர் மாதிரி இருக்கேன், நான் வந்து ஒன்றிய வார்டு மெம்பர் மாதிரி இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் தூக்கி உங்களுக்கு அடுத்து மினிஸ்டரே ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் மாபெரும் சக்கரவர்த்தி யோகம்னு பேர். அசுரத்தனமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அசுர வளர்ச்சியை சனி பகவான் உண்டு பண்ணி தருவார். இவ்வளோ வளர்ச்சி அவ்வளோ வளர்ச்சிலாம் கிடையாது, அசுர வளர்ச்சியை உண்டு பண்ணி தருவார். ஸோ சனி பகவான் பத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா பெரும் பிரபல யோகத்தை உண்டு பண்ணி தருகிறார். பெரும் பிரபல யோகம், சாதாரண பிரபலம்லாம் கிடையாது, பெரும் பிரபல யோகத்தை உண்டு பண்ணி தருகிறார் சனி பகவான். அதே மாதிரி சனி பத்தை பார்ப்பதால் என்ன ஏற்படும்னா கர்மஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். இது வரைக்கும் பண்ண தப்புக்கெல்லாம், இது வரைக்கும் நான் எதெல்லாம் தப்பு பண்ணேன், இது வரைக்கும் நான் எதெல்லாம் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் சரி பண்ணி அந்த மிஸ் பண்ணதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து திருப்பி கொண்டு வந்து உங்க கையில கொடுப்பார். இந்த வாய்ப்பு நீ தவற விட்டியே, இந்த வச்சுக்கோ, இந்த வாய்ப்பு நீ வச்சுக்கோ, இதை நீ பண்ணி இதை வச்சுக்கோ அப்படின்னு திருப்பி திருப்பி அந்த இழந்த வாய்ப்புகள் எல்லாம் திருப்பி தருவார் இந்த சனி பகவான். சனி பத்தை பார்ப்பது அத்தனை பெரிய பிரகாசமான அமைப்பு. ஸோ அரசியல்வாதிகளுக்கு, திரைக்கலைஞர்களுக்கு, யூடியூப் பிரபலமாக இருக்கிறாங்க அல்லது சீரியல் பிரபலமாக இருக்கிறாங்க அல்லது வந்து சினிமா பிரபலமாக இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கான மாபெரும் ஒரு ஒரு களம்னா அது இந்த களம் தான். இந்த வருடம் மீனராசிக்காரர்கள் யாரெல்லாம் வந்து அந்த மீடியா போன்ற துறைகளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாபெரும் சிறப்பு வாய்ந்த ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். பத்தாம் இடத்தை அரசியல்வாதிகளுக்கு சிறப்பு வாய்ந்த வருடம், எழுத்தாளர்களுக்கு சிறப்பு வாய்ந்த வருடம், பொது பொது இதில் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆகச்சிறந்த சிறப்பான வருடம்னா அது இந்த வருடம் தான். ஸோ சனி பகவான் வேற என்னெல்லாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் இருக்கக்கூடியவர் உடல்நிலையை சரி பண்ணுவார். சனி பகவான் உடம்புக்கு வந்துட்டாலே உடம்பு பக்காவாயிடும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளையும் சனி பகவான் சரி செய்வார். சனி வந்தால் ஒரே பிரச்சனை என்னன்னா, மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டியது கால். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கால் நடக்கிறது நடக்கிறத அதிகப்படுத்தணும். ஒரு நாளைக்கு நாங்கள் அரை மணி நேரம் நடக்கணும்னா ரெண்டு மணி நேரம் நடக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவான் உடம்புல வரும்போது நடக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பிழைப்பீங்க. காரணம் என்னன்னா, சனி பகவான் காலை தான் கெடுப்பார் முக்கியமாக. ஸோ கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வந்து மாடி படிக்கட்டில் ரெண்டு படிக்கட்டு தாண்டி குதிக்கிறது, இந்த ஸ்டண்ட்டு பண்ணுறது, இந்த தலைகீழ கயிறு கட்டிட்டு கிணத்துக்குள்ளே குதிக்கிறது, மேலே உயரமான இடத்துலேருந்து நீச்சல் குளத்தில் குதிக்கிறது போன்ற வீர சாகசங்கள்லாம் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உடையிறது காலாக தான் இருக்கும். ஸோ அதனால் கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காலில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது கால் சம்மந்தப்பட்ட. அதே மாதிரி சனினாலே வந்து மந்தகாரகன்னு பேர். ஸோ அப்போ உடல் அளவில் ஒரு மந்தத்தை உருவாக்குவார் இந்த சனி. உடல் அளவில் மந்தத்தை எப்படி அப்படின்னா, யாருக்கெல்லாம் அனிமிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதோ அவருக்கெல்லாம் ரொம்ப டல்னஸை கொடுப்பார். அது ஏன்னா சனி பகவான் என்னன்னா ஆயிரம் தான் அவர் சூப்பராக சூப்பரோ சூப்பராக இருந்தாலும் அவர் ஒரு டல்னஸை கொடுக்கக்கூடிய கடவுள். அதனால் அவர் வந்து டல்லை கொடுப்பார். அப்போ என்ன ஆகுன்னா அந்த சோம்பேறித்தனத்தை உங்களை தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓடு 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் தொடர்ந்து உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்றுக்கு உட்காரக்கூடாது, ஓடணும். அடுத்து அடுத்து next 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 next. உங்களுக்கான ஸ்கெடியூல் ரைட்டாக டைட்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கான வாழ்க்கை என்பதும் ஒளியான பிரகாசம் என்ப ஒளி ஒரு ஒளிமயமான ஒரு பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. ஸோ சனி பகவான் ஒன்றாம் இடத்தில் வருவதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒன்றில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முயற்சிகளை உண்டு பண்ணி தரப்போகிறார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சரி பண்ணி தரப்போகிறார். ஃபாரின் போகிற யோகம் பெரும்பாலும் இந்த நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் பேர், ஏன்னா ஃபாரின் போகணும் குருஜி, என் ப்ராடக்டை ஃபாரினில் சேல் பண்ணாதான் எனக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் வந்து ஃபாரின் போய் ஒரு வர்த்தகம் பண்ணிக்கலான் இருக்கேன், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கலான் இருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி மாதம் மூன்று முறை நான் வந்து இந்த மாதிரி அங்கே வரலான் இருக்கேன், அந்த கண்ட்ரிக்கு போகலான் இருக்கேன், அந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்கள மீட் பண்ணலான் இருக்கேன், அங்கே போய் என்னோட தொழிலை விரிவுபடுத்த போகிறேன், அங்கே நாலு சென்டர்ஸ் போட போகிறேன் போன்ற எண்ணங்கள் உடையவர்களுக்கெல்லாம் இது பொற்காலம். ஸோ ஃபாரின் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான அடுத்து நீங்கள் அந்த ஊர் ஆளாகவே மாறிடுவீங்க. மலை எந்தெந்த ஊரெலாம் நீங்கள் ஃபாரினரோ கடல் தாண்டும் யோகம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டரை வருடமும் கடல் தாண்டியே திருவீங்க. சில பேர் கடல் தாண்டி செட்டில் ஆகிடுவீங்க, அந்த ஊர்லேயே இருந்துருவீங்க, திரும்ப இந்த ஊருக்கு வரமாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து ஏழை பார்க்கும் சனி உங்களை அந்த ஊர்லேயே சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கி கொடுத்து அங்கேயே செட்டில் பண்ணுறதுக்கான யோகங்கள் எல்லாம் சனி பகவான் தருவார். ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு யானை தூக்கி தும்பிக்கையில் தூக்கி தலைமையில வைக்கிற மாதிரி தான். நான் இந்தியாவில் இருந்தேன் சார், இப்படி இருந்தேன் சார், அப்படி இருந்தேன் சார், ஒரே தூக்கா தூக்கி தலைமையில வச்சிருவார் சனி பகவான். தலைமையில வச்சு உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கான ஃபாரின் யோகங்களை உண்டு பண்ணி தருகிறார். ஆகையினால மீனராசிக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த பெருஞ்சிறப்புடைய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருடம் மட்டுமல்ல, இந்த சனிப்பெயர்ச்சி தொடங்கி அடுத்த இரண்டரை வருடமும் உங்க காட்டுல மழை, பணமழை, அடடா மழடா அடமழடா. ஸோ நூற்றுக்கு இரநூறு மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்க சந்தோஷமா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கன்சல்டேஷன் பார்த்துக்கோங்க. உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயாவிற்கு தினமும் வேள்விகளும் யாகங்களும் பூசைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீமடத்திற்கு ஒரு முறை வாருங்கள், விஷ்ணுமாயாவை சந்தியுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மீனராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுல வேற யாராவது மீனராசி இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி ஆன்மீக பரிகார தகவல்கள் உடனுக்குடனே உங்க இல்லம் தேடி வரும். அதே மாதிரி ராம்ஜி சாரை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லயோ இல்ல ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.